எல்லோருக்கும் வணக்கங்க. நான் பாரம்பரிய ஜோதிடர் ப ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது ஐப்பசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். இந்த ஐப்பசி மாதம் பிறக்கக்கூடிய ஒரு தருணம் பார்த்திங்கன்னா, நிகழும் மங்களகரமான விசுவாவசு வருடம் ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி சனிக்கிழமை அதிகாலையில் இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி அன்னைக்கு இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. பூரம் நட்சத்திரம் மூணாம் பாதத்தில், சிம்ம ராசியில், துலாம் லக்னத்தில், அது போக பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரனுடைய திசையில் நூற்றி நாற்பத்தி ரெண்டு டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவதுன்றது இந்த ஐப்பசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிதுன ராசிக்காரங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே இந்த மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக நல்லா இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஏன்னா நூறு சதவீதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் நல்லா இருக்குது. அதாவது உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ உங்கள் ராசியில் இருந்து, அதாவது கடக ராசிக்கு அதிசாரம் வாங்கி குரு பகவான் போய் கடகராசியில் உட்காந்துருக்கிறார். அப்போ ஜென்ம குருவாக இருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் மே மாதம் பதினாலாம் தேதியிலிருந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் பேருக்கு கொஞ்சம் நல்லா இருந்தாலும் ஒரு அறுபது அறுபத்தஞ்சு சதவீதம் பேருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயமாகவே ஒரு சிரமத்தில் தான் இருந்திருப்பீங்க. அதாவது கண்டதும் தண்டம் பண்ணி கைப்பொருள் விரயம் பண்ணி பண்டவோர் நாட்டை விட்டு வனவாசம் போகாத கொடுமையாக சில சித்திரவதில் அனுபவிச்சிருப்பீங்க. எனக்கு தெரிஞ்சு May, June, July, August, September, October கிட்டத்தட்ட இந்த ஆறு மாத காலமாகவே. ஏன்னா இந்த ஆறு மாத காலமாகவே அதாவதுன்றது பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு வளர்ச்சி கொடுக்குற மாதிரி கொடுத்து அப்படியே அவர் வந்து உங்களை டவுன் ஆகி உட்கார வச்சிருவார். நிறைய பேருக்கு எதிர்பார்ப்பு என்ன தெரியுங்களா? அதாவதுன்றது இந்த குரு பகவானாவது நம்ம ராசியில் உட்காந்த காலம் நமக்கு நல்லா இருக்குமா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அது போக பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் அதாவதுன்றது புதன் பகவான் இப்போ வந்து உட்காந்துருக்கிறார் அப்படின்னா, புதன் பகவான் வந்து இரநூத்தி மூணு டிகிரியில் இன்றைக்கி வந்து பார்க்கும்போது துலா ராசியில், அதாவது விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி துலா ராசியில் உட்காந்துருக்கக்கூடிய உங்களோட ராசிநாதன் புதன் பகவான். ரெண்டாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நல்லது கொடுப்பாரா கெட்டது கொடுப்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு இந்த புதன் பகவான் ஏழாம் தேதி வரைக்கும் தான் துலா ராசியில் இருப்பார்.
ஏழாம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா துலா ராசியில் இருக்கக்கூடிய புதன் பகவான் அடுத்தது விருச்சக ராசிக்கு போகிறார். அப்போ விருச்சக ராசிக்கு போகக்கூடிய புதன் பகவான் இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும், அதாவது ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் அவர் விருச்சக ராசியில் தான் உட்காருவார். அப்போ இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா புதன் பகவான் வந்து வக்கரமாகிறார். விருச்சக ராசியில் வக்கரம் அடைஞ்சு, அதாவது உங்களுக்கு என்ன பண்ணுறாருன்னா சில விஷயங்கள் இருபத்தி மூணாம் தேதிக்கு மேலே ஆப்போசிட்டான பலன்களை கொடுக்குறாரு. சரிங்களா? அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் செய்கிற மாதிரி இருந்தால் அந்த இருபத்தி மூணு தேதிக்குள்ளார நிச்சயமாக உங்களுக்கு வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். ஏன்னா இன்றைக்கி வந்து புதன் பகவான் உங்களுக்கு இப்போ ஐந்தாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். ஐந்தாம் இடம்ன்றது வந்து புத்திரஸ்தானம், பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் உட்காந்துருக்கிறார். அப்போ நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய உறவினர்களாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், இல்லை நமக்கு வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி நண்பர்கள் சர்க்கிள் ஆகட்டும், உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தவங்க இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் பகையாகிட்டாங்கன்னு தான் நான் சொல்லுவேன். குடுக்கல் வாங்கல பகை, நட்பு ரீதியாக சில பகை, தேவையில்லாத தொழில் தடை, அதாவதுன்றது கண்ணிருந்தும் குருடன் போல, காதிருந்தும் செவடன் போல, வாயிருந்தும் ஒரு ஊமையான வாழ்க்கை. இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஏழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு கிட்டத்தட்ட அந்த பதினாறு நாள் இருக்குது பார்த்தீங்களா, ஓரளவுக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவார். ஏன்னா உங்கள் ராசியாதிபதி புதன் பகவான் இப்போ உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா ஐந்தாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லா இருக்கும். மேக்சிமம் ஐந்தாம் இடம்ன்றது புத்திரஸ்தானம் இல்லைங்களா? அப்போ அந்த புத்திரஸ்தானம் வந்து உங்களுக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும். ஏன்னா நம்ம ராசியாதிபதி புத்திரஸ்தானத்திலேயே உட்காந்துருக்கிறாருன்னா குழந்தை வரம் எதிர்பார்க்கக்கூடிய மிதுன ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்கன்னா அவர் ஐந்தாம் இடத்துலேருந்து ஆறாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னா ஆறாம் இடம்ன்றது ரோகஸ்தானம். கிட்டத்தட்ட சொல்லணும் அப்படின்னா அந்த உடல் உபாதிகள் சரியாகக்கூடிய இடம், ஹெல்த் மாற்றங்கள் கொடுக்கக்கூடிய இடம், தேவையில்லாத இந்த வம்பு வழக்குகள் வரக்கூடிய இடம், அதே சமயத்தில் இன்றைக்கி தேவையில்லாத பஞ்சாயத்து அவமானம், தேவையில்லாத நஷ்டங்கள் கொடுக்கக்கூடிய இடம். அதனால் அந்த டைமில் நம்ம போய் உட்காரும்போது அதாவதுன்றது ஒரு சில விஷயங்கள் நமக்கு தாமதப்படுத்தினாலும் ஒரு சில விஷயங்கள் நமக்கு வந்து சாதகமாகவே இருக்கும். சரிங்களா? அதனால் பார்க்கும்போது உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களுக்கு நான் சொல்கிறது ப ஃபஸ்ட்டு ஏழாம் தேதி வரைக்கும் புத்திரஸ்தானத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. அடுத்தது வந்து பார்த்துட்டுனா அவர் வந்து அதாவது சம்பளம் வாங்கக்கூடியவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. ஏன்னா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம் பார்க்குறோம், ப சுய தொழிலுக்கு பத்தாம் இடம் பார்க்குறோம். அப்போ ஆறாம் இடத்துல போய் உட்காரும்போது என்ன பண்ணுறாருன்னா நம்ம ராசியாதிபதி ஆறாம் இடத்துல உட்காரும்போது சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் ஓரளவுக்கு கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். அலுவலகத்தில் வேலை செய்கிற இடத்துல தொழில் ரீதியாக கண்டிப்பாக ஒரு சில தாமதங்கள் எல்லாம் தடையெல்லாம் விலகி ஓரளவுக்கு நல்லாவே இருக்குன்னு நம்ம சொல்லலாம். சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு தைரிய ஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தா சூரியன் தான். அப்போ தைரியஸ்தானத்துக்கு அதிபதி சூரிய பகவான் போய் உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல, அதாவது துலா ராசியில் போய் நீச்சம் அடைஞ்சிருக்கிறதுனால கிட்டத்தட்ட அதாவது புது உறவுகள் நம்பி நீங்கள் ஏதாவது செய்யலாமான்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த மாதம் தயவு செய்து வேண்டாம். ஏன்னா ஏதோ ஒரு ரீதியை பார்த்துட்டீங்கன்னா அவங்க நீங்கள் அவங்கள யூஸ் பண்ணலாம்னு நினச்சிங்க அப்படின்னா அவங்க உங்களை யூஸ் பண்ணிட்டு போயிடுவாங்க. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ உங்களுக்கு அதாவது ரெண் ஐந்தாம் இடத்துக்கும் பன்னெண்டாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாலாம் இடத்துல உட்காந்துருக்கிறார். அப்போ சுக்கிரன் நாலாம் இடத்துல கன்னி ராசியில் அவரும் நீச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ நாலாம் இடம்ன்றது குறிப்பாக என்ன இடம் சொல்கிறோம்? தாயுடைய இடம், மாதுரஸ்தானம். அப்போ இந்த ஒரு கிட்டத்தட்ட பதினாறு தேதி வரைக்கும் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், ஹெல்த்து, தொழில், குடுக்கல் வாங்கல் இந்த மாதிரி விஷயத்துலேயும் கொஞ்சம் தடைகள் வரதான் செய்யும். அதாவது உடல் உபாதைகள் சரியில்லாமல் போகலாம், குடுக்கல் வாங்கல் நஷ்டமாகலாம், வர வேண்டிய குடுக்கல் வாங்கல் தாமதப்படுத்தி கொடுக்கலாம், தேவையில்லாத ஒரு சில விஷயங்கள் வரலாம். பதினாறு தேதி வரைக்குமே கொஞ்சம் கேர் எடுத்துக்கிறது நல்லதுன்னு தான் நான் சொல்லுவேன். சரிங்களா? அம்மாவுடைய வேலை வாய்ப்பு, தொழில், அது போக ஹெல்த்து, அதே மாதிரி அவங்களுடைய வாழ்வாதாரம், இது எல்லாமே கொஞ்சம் பதினாறு தேதி வரைக்குமே கொஞ்சம் தேவையில்லாத குழப்பங்கள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடத்துக்கும் பதினொன்றாம் இடத்துக்கும் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அவர் ஐந்தாம் இடத்துல இன்னைக்கு நட்பு ரீதியாக உட்காந்துருக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு செவ்வாய் பகவான் வந்து பார்க்கும்போது பத்து தேதி வரைக்குமே உங்களுக்கு அவர் வந்து தொழிலுக்கும் சப்போர்ட் பண்ணுறாரு, ரெண்டாவது புத்திர பாக்கியத்துக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணுறாரு. சரிங்களா? அப்போ பதினா அதாவது பத்து தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா துலா ராசியிலிருந்து அவர் தன் சொந்த ராசிக்கே விருச்சிக ராசிக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா உங்களுடைய அந்த சிந்தனைகள் அதெல்லாம் ஓரளவுக்கு ஒரு நல்லாவே இருக்கும். ஒரு ஃபோக்கஸ், ஒரு முடிவு எடுக்கிறீங்கன்னா அந்த முடிவு வந்து ஒரு தீர்க்கமான முடிவாக நீங்கள் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இப்போ அது எடுக்கலாமா வேண்டாமா, பண்ணலாமா, இல்லை கொஞ்சம் கழித்து பண்ணலாமா, அதாவது உங்கள் மைண்டு ஒரு நிலையில் இருக்காதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட பத்து தேதிக்கு மேலே முப்பது தேதி வரைக்குமே நீங்கள் எடுக்கிற முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். இந்த பத்து தேதியில் எடுக்கிற முடிவு கொஞ்சம் அது வந்து உங்களுக்கு பாதகமாக தான் இருக்குமே தவிர சாதகமாக இருக்காது. கொஞ்சம் கவனமாக பண்ணுறது அது நல்லது. இது போக உங்களுக்கு வந்து குரு, உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் இப்போ உங்களுக்கு வந்து அதாவது ஜென்மத்தில் இருந்த குரு பகவான் அடுத்தது அவர் வந்து தனஸ்தானத்துக்கு போகிறார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் தனஸ்தானம், கடக ராசிக்கு போகிறார். அதிசாரம் வாங்கி போகிறார். இப்படி போகக்கூடிய வாய்ப்பு வந்து பார்த்தா அவர் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஆறு நாள். அடுத்தது வந்து அதே கடக ராசியில் வக்கரம் அடைஞ்சு ஒரு இருபத்தி ஆறு நாள். இந்த காலகட்டமெல்லாம் பார்த்தா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சாதகமாக இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துக்கு குரு போகிறார், தனஸ்தானத்துக்கு குரு போகிறார். அப்படி போகும்போது என்ன பண்ணுவார்னா இந்த கடன் பிரச்சனைகள், இந்த தொழில் ரீதியாக ஏற்பட்ட சங்கடங்கள், சொந்த பந்தத்துக்குள்ளார இருந்த அந்த பிரச்சனைகள், ரெண்டாவது நம்ம ஒரு எடுத்த ஒரு முடிவு நம்மளால் அதை செய்ய முடியாமல், மொத்தத்தில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஏதோ ஒரு சுச்சுவேஷனில் நமக்கு தடையாக இருந்தது எல்லாமே ஓரளவுக்கு சரியாகும். அப்போ எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு குரு பகவான் வந்து கிட்டத்தட்ட அதிசாரம் வாங்கி தனஸ்தானத்துக்கு போய் உட்காருடைய காலம் மிதுன ராசிக்காரங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா ஜென்மகுரு நான் முன்னே சொன்னேன், கிட்டத்தட்ட இந்த ஆறு மாத காலமாக நிறைய பேருக்கு எனக்கு தெரிஞ்சு பார்த்தா வேலை பறி போனது, வேலையில் பிரச்சனை வந்தது, அதாவதுன்றது நாலு காசு மிச்சம் பண்ண முடியாமல் குடும்பத்தில் தேவையில்லாத குழப்பங்கள் அனுபவிச்சது, தேவையில்லாத மனஸ்தாபங்கள் கொடுத்துக்கிட்டு இருந்தது, இது எல்லாமே ஓரளவுக்கு இதுக்கு மேலே நல்லாயிருக்கும். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சு அதை சொல்கிறல, அறுபத்தஞ்சு சதவீதம் பேர் வந்து இந்த குரு வந்து என்னைக்கு உங்கள் ராசியில் வந்து உக்காந்தாரோ அதிலிருந்தே நிறைய குழப்பங்கள் தான் சொல்லுவேன். கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, தொழில் பிரச்சனை, வாழ்வாதாரம் பிரச்சனை, வளர்ச்சியில் பிரச்சனை, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எதையுமே ஒரு ஸ்கூல்லேயே கூட நல்ல ரேங்க் எடுத்தவங்கள கூட பின்தங்கி வந்திருப்பாங்க. ஏன்னா கல்வி அதிபதியே உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் தான். இந்த மாதிரி காலகட்டத்தில் கொஞ்சம் பின்தங்கி வந்திருப்பார். இது எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு மாறும். கிட்டத்தட்ட இது நல்லாவே இருக்கும், பயப்பட வேண்டாம். எனக்கு தெரிஞ்சு ஒன்று என்னென்னா, அதாவது இந்த அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி குரு வந்து அதிசாரம் ஆகிறாரு. பதினெட்டாம் தேதி ஐப்பசி மாதம் ஒன்றாம் தேதி பிறக்குது. அப்படி பார்த்தா இந்த மாதம் உங்களுக்கு கிட்டத்தட்ட இந்த குரு அதிசாரம் வாங்கி தனஸ்தானத்தில் உட்காரும்போது கண்டிப்பாக உங்களுக்கு எதிர்பார்க்குற அந்த வேலை வாய்ப்புகள் குறிப்பாகவே உங்களுக்கு நல்லாவே இருக்கும். சரிங்களா? இது வந்து ஒவ்வொருத்தருடைய ஜாதகத்துக்கு தகுந்த மாதிரி பலன்கள் வந்து மாறும். இப்போ மிதுன ராசியில் பிறந்தவங்க குழந்தைங்க இருப்பாங்க, வயசானவங்க இருப்பாங்க, ஆண் இருப்பாங்க, பெண் இருப்பாங்க. இவங்க எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி நடக்குமான்னு கேட்டால் கண்டிப்பாக நடக்காது. ஏன்னா அவங்க வயசுக்கு தகுந்த மாதிரி பலன் மாறும், திசாபுத்திக்கு தகுந்த மாதிரி பலன்கள் மாறும். அது எப்படின்றது இண்டிவிஜுவலாக உங்கள் ஜாதகம் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போனீங்க அப்படின்னா இந்த இருபத்தி ஆறு நாள் அதாவதுன்றது வந்து நீங்கள் சாதிக்கக்கூடிய அந்த பிராப்தம் உங்களுக்கு இருக்குதுன்னு தான் சொல்லுவேன். கண்டிப்பாக நீங்கள் சாதிக்கலாம். அதுக்கு நம்மளுடைய வேலை வாய்ப்பு எப்படி இருக்குதுன்றது ஜாதகம் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் லைனில் போனீங்கன்னா நிச்சயமாக உங்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, அதாவது உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.